வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். மூன்று இலங்கை படை அதிகாரிகள் மற்றும் கருணாவுக்கு பிரித்தானியா தடைகளை விதித்துள்ளது. இலங்கையின் உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டிய நபர்கள் மீது பிரித்தானியா தடைகளை விதித்துள்ளது. அதன்படி உள்நாட்டு போரின் போது சட்டவிரோத கொலைகள், சித்திரவதை மற்றும் பாலியல் வன்முறை உள்ளிட்ட கடுமையான மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக நான்கு பேர் மீது தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் முன்னாள் ராணுவ தளபதிகளான ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் லெப்டினன்ட் ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய மற்றும் முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட ஆகியோர் மீது தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் விடுதலை புலிகள் இயக்கத்தில் பணியாற்றிய விடுதலை புலிகளின் கிழக்கு ஆயுத பிரிவின் தலைவராக இருந்த விநாயகமூர்த்தி முரளிதரன் என்ற கருணா அம்மானும் இதில் உள்ளடக்கப்பட்டுள்ளார். அதன்படி அவர்கள் ஐக்கிய ராச்சியத்திற்கு பயணம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் அந்நாட்டில் அவர்கள் வைத்திருக்கும் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகளை கனடா நீதியமைச்சர் வரவேற்றுள்ளார். இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகளை வரவேற்றுள்ள கனடாவின் நீதியமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி இலங்கையில் பொறுப்பு குரலை நோக்கிய மற்றும் ஒரு முக்கியமான நடவடிக்கை இது என தெரிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் இட்டுள்ள பதிவில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக பிரிட்டன் தடைகளை விதித்துள்ளதை நான் வரவேற்கின்றேன். இலங்கையில் பொறுப்பு கூறலை நோக்கிய மற்றுமொரு முக்கியமான நடவடிக்கை இது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் கனடா மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோருக்கு எதிராக விதித்த தடைகளை தொடர்ந்து பிரிட்டனும் தடைகளை விதித்துள்ளது. இலங்கையில் தண்டனையின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படும் கலாசாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கும் கனடா தொடர்ந்து பாடுபடும் என ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாத சட்டத்தை அரசு எவ்வாறு கையாளப் போகின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க கேள்வி எழுப்பியுள்ளார். ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகையில் எவ்வித சிக்கலும் ஏற்படக்கூடாது எனில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இதனை எவ்வாறு கையாளப் போகின்றார்கள் என்பதை அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். ஆடை மற்றும் இறப்பர் உற்பத்திகள் இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இவ்வாறு சுமார் மூன்று தசம் ஐந்து பில்லியன் டாலருக்கான ஏற்றுமதிகள் இடம்பெறுகின்றன. ஆனால் அங்கிருந்து அறுநூறு மில்லியன் டாலர் அளவிலேயே ஏற்றுமதிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதற்கமைய எமக்கு பெரும் லாபம் காணப்படுகின்றது. இவ்வாறான ஏற்றுமதிகளை கொண்ட நாடுகள் தொடர்பிலேயே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் புதிய வரி கொள்கைகளை நடைமுறைப்படுத்த தீர்மானித்துள்ளார். அதனை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பில் நாம் சிந்திக்க வேண்டியுள்ளது என ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். மின்சக்தி துறை மறுசீரமைப்புக்கு மறுசீரமைப்பு நாட்டுக்கு தகுந்த வகையில் இடம்பெற வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். மின்சார சட்ட திருத்தம் தொடர்பில் நிதி அமைச்சுக்கும் மின்சக்தி அமைச்சுக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளன. மின்சக்தி துறை மறுசீரமைப்பு நாட்டுக்கு தகுந்த வகையில் இடம்பெற வேண்டும். ஆனால் அரசாங்கம் பழைய பாதையிலேயே பயணிக்கின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். களுத்துறை பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மின்சார சட்ட திருத்தம் தொடர்பில் நிதி அமைச்சுக்கும் மின்சக்தி அமைச்சுக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலின் போது ஒரு விடயத்தையும் தற்போது இன்னொரு விடயத்தையும் கூறுகின்றனர். நாட்டின் மின்சக்தி துறை மறுசீரமைக்கப்பட வேண்டும். இத்துறையில் தேசிய மற்றும் சர்வதேச முதலீடுகள் ஈர்க்கப்பட வேண்டும். அரசாங்கத்தால் மாத்திரம் இத்துறையை நவீனமயப்படுத்த முடியாது. மின்சாரத்துறை நவீனமயப்படுத்தல் நாட்டுக்கு நன்மை பயக்கும் வகையில் அமைய வேண்டும். ஊழியர்களின் தொழில் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அரச சொத்துக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். மறுசீரமைப்பின் போது இந்த விடயங்கள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். இதனை விடுத்து மீண்டும் பழைய நிலைமைக்கே செல்லக்கூடாது. ஆனால் அரசாங்கம் பழைய பாதையிலேயே திரும்ப பயணிக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சிக்கு வைத்த பொறியில் ஜேவிபி சிக்கிக் கொண்டுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை கொண்டு ஐக்கிய தேசிய கட்சியை இலக்கு வைக்க ஜேவிபி திட்டமிட்டது. ஆனால் தற்போது அந்த பொறியில் ஜேவிபியை சிக்கிக் கொண்டது. இந்த அறிக்கையை கொண்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். மேலும் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை கொண்டு ஐக்கிய தேசிய கட்சியை இலக்கு வைக்க ஜேவிபி திட்டமிட்டது. ஆனால் தற்போது அந்த பொறியில் ஜேவிபியை சிக்கிக் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகளில் ஜேவிபி செய்த மனித படுகொலைகள் ஏற்படுத்திய கலவரங்கள் இன்று பேசு பொருளாகியுள்ளன. இதனால் கடந்த தேர்தல்களில் இவர்களுக்கு வாக்களித்த மக்கள் தமது தீர்மானத்தை மாற்றிக் கொண்டுள்ளனர் என சமிந்த விஜயசிறி தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்திற்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கிராமத்தின் அதிகாரத்தை மீண்டும் கைப்பற்றுவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு நாடளாவிய ரீதியில் வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளோம். தாக்கல் செய்யப்பட்டுள்ள வேட்புமனுக்களில் இருநூற்று அறுபத்தி மூன்று மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. பிறப்பு சான்றிதழின் செல்லுபடி காலம் காரணமாக ஒரு சில வேட்புமனுக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இவ்விடயம் தொடர்பில் நீதிமன்றத்தை நாடுவோம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பெருமளவிலான உள்ளூராட்சி அதிகார சபைகளை கைப்பற்றினோம். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் அமோக வெற்றி பெற்றோம். இம்முறை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மீண்டும் கிராமத்தின் அதிகாரத்தை கைப்பற்றுவோம். தேசிய மக்கள் சக்தி போலியான வாக்குறுதிகள் மற்றும் எழுபத்து ஐந்து கால அரசாங்கங்கள் மீதான வெறுப்பு ஆகியவற்றை முன்னிலைப்படுத்தியே ஆட்சிக்கு வந்தது. ஜனாதிபதி பதவிக்கு வந்த ஆறு மாதங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் மக்களுக்கு வழங்கிய எந்த ஒரு வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தின் பொய்யை மக்கள் தற்போது நன்கு விளங்கிக் கொண்டுள்ளார்கள். ஆகவே நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்துக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்ல விவகாரத்தை அரசாங்கம் தற்போது மறந்துவிட்டது. வீட்டை விட்டு வெளியேறுமாறு உத்தியோகபூர்வமாக அறிவித்தால் அவர் நிச்சயம் வீட்டை விட்டு வெளியேறுவார்.
போலீஸ் திணைக்களத்தில் அரசின் தலையீடு காணப்படுவதாக பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் நேரடி தலையீடு போலீஸ் திணைக்களத்தில் காணப்படுவதாக ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். போலீஸ் திணைக்களத்தில் பல்வேறு குளறுபடிகள் நிலவுகின்றன. அரசாங்கத்தின் நேரடி தலையீடு காரணமாக உள்ளக முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளன. தற்போது பதில் போலீஸ் மா அதிபராக செயற்பட்டுக் கொண்டிருப்பவர் சிரேஷ்டத்துவம் அடிப்படையில் நான்காவது இடத்தில் இருக்கின்றார். அரசியல் ரீதியான நியமனம் வழங்கப்பட்டுள்ளதால் அவருக்கும் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவுக்கும் இடையே உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபரை இருபது நாட்களாக தேடினர். அவருக்கு போலீசார் ஒத்துழைப்பு வழங்கியதாலேயே உடனடியாக கண்டுபிடிக்க முடியவில்லை. போலீஸ் திணைக்களம் தலைமை இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. உண்மையில் இந்த நிலைமை கவலைக்குரியது. தேர்தல் காலத்தில் உறுதியளித்த எந்தவித திட்டங்களும் இதுவரை அமல்படுத்தப்படவில்லை. ஆக குறைந்தது ஓர் அடிக்கல்லையேனும் கூட நடமுடியாத அரசாங்கம் தான் தற்போது ஆட்சியில் இருக்கின்றது.
අනේ නිලධාරීන් අතර මේ බෙදීම අපි දකින විදිහට මේකට හේතු ගණනාවක් තියෙනවා. එකක් තමයි රටේ පොලිස්පති මේ වෙනකොට රිමාන්ඩ් බන්ධනාගාරේ.
நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசனுக்கும் அமெரிக்க தூதுவருக்கும் இடையில் நேற்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் மற்றும் அமெரிக்க தூதுவர் ஜூலி ஷாங் ஆகியோருக்கிடையில் நேற்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. அமெரிக்க தூதுவர் இல்லத்தில் இடம்பெற்ற சந்திப்பில் கூட்டணியின் அரசியல் குழு உறுப்பினர் பாரத் அருள்சாமி மற்றும் அமெரிக்க தரப்பில் அரசியல் அதிகாரி செக்லான்ஸ், அரசியல் நிபுணர் குரூஸ் ஆகியோர் பங்கேற்றனர். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அடுத்த வாரம் அமெரிக்கா பயணமாக உள்ளதாக வெளியான செய்தியில் உண்மையில்லை என அமெரிக்க தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய நல்லிணக்கம், புதிய அரசியலமைப்பு, அரசியல் கைதிகள் விடுதலை, காணிகள் விடுவிப்பு, இராணுவம் மீள் அழைப்பு, காணாமல் போனோர் அலுவலகம், உண்மை ஆணைக்குழு ஆகிய விவகாரங்கள் தொடர்பில் அரசாங்கம் முன்னுரிமை வழங்காமல் முதலில் பொருளாதார சீரமைப்பு என்ற விவகாரத்துக்கே முன்னுரிமை அளிப்பதாகவும், அதனால் பொருளாதார சீரமைப்பு, தேசிய விவகாரம் ஆகிய இரண்டையும் சமாந்தரமாக முன்னெடுத்து செல்லுமாறு அரசாங்கத்தை கோருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்பில் வர்த்தகர் முகமது இப்ராஹிமுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தற்கொலை குண்டு தாக்குதலுடன் தொடர்புடைய இரு தற்கொலை குண்டுதாரிகள் தொடர்பான தகவல்களை மறைத்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள வர்த்தகர் முகமது இப்ராஹிமுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணையை எதிர்வரும் ஜூலை மாதம் இரண்டாம் தேதி வரை ஒத்திவைக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. தகவல்களை மறைத்ததாக கொழும்பு தெமட்டகொட மகவில பகுதியில் வசிக்கும் வர்த்தகர் முகமது இப்ராஹிம் மற்றும் அவரது இரண்டு மகன்களுக்கு எதிராக சட்டமா அதிபரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் நவரத்ன மாரசிங்க முன்னிலையில் நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ஒத்திவைக்கப்பட்டது. வழக்கின் இரண்டாவது சாட்சியாளரான குறித்த வர்த்தகரின் வீட்டில் பணிபுரியும் பெண் வெளிநாடு சென்றமை தெரிய வந்துள்ளதுடன் மற்றொரு சாட்சியாளரும் வெளிநாடு செல்ல இருப்பதாக நீதிமன்றம் தெரிவிக்கப்பட்டது. அதனை அடுத்து வெளிநாடு சென்ற சாட்சியாளருக்கு புதிய அழைப்பாணையை பிறப்பிக்க உத்தரவிடப்பட்டதுடன் குறித்த சாட்சியாளரின் வெளிநாட்டு பயணம் தொடர்பான அறிக்கையை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் பெற்று நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளுக்கு நீதிபதி உத்தரவிட்டார். உரிய நிதிக் கொள்கையை அறவிடாது இருநூற்று தொன்னூற்று ஆறு மோட்டார் சைக்கிள்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளமையால் அரசாங்கத்துக்கு எழுபத்து எட்டு தசம் ஒன்று ஐந்து மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளது. இருநூற்று ஒன்று முதல் நானூற்று ஐம்பது வரையான இயந்திர வலுப்பிரிவின் கீழ் அறவிடப்பட வேண்டிய உரிய தொகையை அறவிடாது இருநூற்று தொன்னூற்று ஆறு மோட்டார் சைக்கிள்களை பதிவு செய்தமையினால் அரசாங்கத்துக்கு எழுபத்தி எட்டு தசம் ஒன்று ஐந்து மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருப்பதுடன் அமைச்சரவை அனுமதியின்றும் பதிவு செய்வதற்கு தேவையான சட்ட ரீதியான ஆவணங்கள் இன்றியும் மூவாயிரத்து எண்பத்தி எட்டு வாகனங்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவில் தெரிய வந்துள்ளது. மோட்டார் வாகன திணைக்களத்தின் இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கை மற்றும் தற்போதைய செயலாற்றுகை குறித்து கலந்துரையாடுவதற்காக அரசாங்க கணக்குகள் பற்றிய குழு அதன் தலைவர் அரவிந்த செனரத் தலைமையில் கடந்த வெள்ளிக்கிழமை கூடிய போது இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் விசாரிப்பதற்காக கடந்த பத்தாம் தேதி மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவுக்கு அழைக்கப்பட்டிருந்த போதும் அதிகாரிகள் உரிய தயார்படுத்தலில் வருகை தராமையினால் அவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருந்தனர். அத்துடன் அரசாங்க கணக்குகள் பற்றிய குழுவினால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட கோபா உபக்குழு கூட்டத்தில் வழங்கப்பட்ட பரிந்துரைகள் தொடர்பிலும் இங்கு ஆராயப்பட்டது.
வவுனியா கற்குழி மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் நேற்று விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. வவுனியா கற்குழி மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் போலீசார் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து நேற்று மாலை விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். குற்ற செயல்களில் ஈடுபட்டு தலைமறைவாகியுள்ள நபர்கள் மற்றும் போதைப்பொருள் வியாபாரத்தில் ஈடுபடும் நபர்களை கைது செய்யும் நோக்குடன் சுற்றிவளைப்பு முன்னெடுக்கப்பட்டது. வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் இராணுவத்துடன் இணைந்து முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கையின் போது சந்தேகத்துக்கிடமான வாகனங்கள் சோதனையிடப்பட்டதுடன் குடியிருப்பு பகுதிகளும் சோதனை செய்யப்பட்டன. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் மூதூர் ஜின்னா நகர் பகுதியில் டிப்பர் வாகனம் விபத்துக்குள்ளானது. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் மூதூர் ஜின்னா நகர் பகுதியில் டிப்பர் வாகனம் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானது. விபத்தில் வாகன சாரதி சிறு காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளார். இச்சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. வீதியில் திடீரென குறுக்கிட்ட சிறுவனை காப்பாற்றுவதற்காக சாரதி டிப்பரை திருப்பியமையே விபத்துக்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.